காஞ்சிபுரத்தில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு. பெரிய காஞ்சிபுரத்தில் உள்ள தர்காவில் தமிழக சிறுபான்மை துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இவருக்கு தர்காவின் தர்மகர்த்தா முகமது இம்தியாஸ் பொன்னாடை அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளித்தார். இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் சோதனையில் தவறு இருப்பதாக சித்தரிக்கப்பட்டு அச்சுறுத்தும் வகையில் சோதனை நடைபெறுகிறது. தவறுகள் இருந்தால் அதனை சுட்டிக்காட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் அண்ணாமலைக்கு நடைப்பயணத்தின் போது பேனர் வைத்து வரவேற்கப்படக்கூடிய நபர்கள் படங்களை பார்த்தால் பெரும்பாலானோர் நீண்ட காலமாக காவல்துறையில் பட்டியலில் இருந்து வரும் குற்றவாளிகள். அவர் பேசும் பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அரசியலில் பேசக்கூடியதாக இருந்தாலும் அளவு கடந்து மோசத்தடித்தனமாக பேசக்கூடிய மோடி அரசின் அடிப்படை தத்துவமாக உள்ளது. காலம் நிச்சயம் பதில் சொல்லும். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இந்தியாவை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், தமிழக உரிமையை மீட்டெடுப்போம் என தெரிவித்தார். இதில் திமுக பகுதி செயலாளர் திலகர், வட்ட செயலாளர் செந்தில் மற்றும் தர்கா நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அது எந்த சோதனை யாருக்கு நடந்தாலும் சரி, அந்தந்த சோதனைக்கு உட்பட்டவங்க அதை வந்து ஏற்றுக்கொண்டு தன்னிடத்திலே இருக்கின்ற நிலையை தெரிவிப்பதுதான் ஜனநாயகத்தில் முறை. சட்டத்தை அமைப்பதுதான் மதிக்க வேண்டிய அந்த நிலை. ஆனால் சில பேர் அதை அச்சுறுத்தலுக்காக செய்கிறார்கள். அதுதான் கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்தாக மாண்புமிகு முதலமைச்சரானாலும் மற்றவர்களும் வலியுறுத்தி வருவது அதுதான். யாரையும் ஒருத்தரை அச்சுறுத்தப்படுத்தக்கூடாது, மிரட்டக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது. தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டி நடவடிக்கை எடுப்பதை எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஒரு தவறு இருப்பதாக சித்தரித்து செய்கின்றது தான் தவறு என்று சொல்லுகிறோம்.
இந்த அண்ணாமலை தொடர்ந்து குற்றச்சாட்டு இருந்தவர். உலக முதலீட்டாளர்கள் மாநாடுகள் நடந்தது. அந்த அந்த எங்கெல்லாம் முதலமைச்சர் சென்றாரோ அந்த நாட்டோட பிரதிநிதி தான் வந்து இங்க முதலீடு பண்ணிட்டாங்க. திரும்பவும் இவர் போறாரு, வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காரு.
அவரு காரணம் அவருக்கு தெரியும், அவருடைய காரணம் தெரியும், அவரை யார் வரவேற்கிறாங்கன்னு தெரியும், அவருக்கு யார் பதாகைகள் வைக்கிறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எப்பேற்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் அவரை சூழ்ந்து இருக்கிறாங்கன்றதெல்லாம் எல்லாருக்கும் நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இது ஒண்ணு முழு பூசணிக்காக சோத்துல மறைக்க முடியாது. அண்ணாமலைக்கு தமிழ்நாடு முழுக்க வரவேற்று பேனர் வைக்கிறவங்க படமும் பேரும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நீண்ட காலமாக காவல்துறையில் உள்ள பட்டியலில் இடம் பெற்றவர்கள் தான் அவளை நிறைந்து இருக்கிறாங்க. அதனால அவர் பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லை என்றதுதான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் அரசியல்ல பேச வேண்டியதுதான். இது அளவு கடந்து மோசடித்தனமாக பேசுவது அந்த மோடி அரசாங்கத்தினுடைய அடிப்படை தத்துவமாகவே நாங்கள் கருதுகிறோம். மோடி அவர்கள் என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு வீட்டுக்கும் நேரடியாக அக்கௌண்ட்டுக்கே 15 லட்சம் ரூபாய் போடுகிறேன்னு சொன்னார். ஆமா, அப்பேற்பட்டவருடைய தலைமையில இருக்கிற அண்ணாமலை தான் இன்னைக்கு பேசுறாரு. காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். இது அண்ணா உருவாக்கிய மண் காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்துல நீங்க நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஆமா, இந்த நல்ல கேள்விக்கு நிச்சயமாக எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெற்று இந்தியாவை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், மக்களை காப்போம், மக்களுடைய உரிமைகளை காப்போம், தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் அத்தனையும் மீட்டெடுப்போம்.